மட்டன் சுக்கா தான் செய்ய போகிறேன். சிம்பிளுங்க. நம்ம மட்டன் குழம்பு வச்சிடறோம் இல்லைங்களா, அதோட எல்லாத்தையுமே போட்டு வேக வச்சுட்டு சும்மா இது மாதிரி ஒரு தாளிப்பு, சீரகம் போட்டிருக்கேன், கொஞ்சம் கடுகு, இந்த மாதிரி வரமிளகாய் கிள்ளி போட்டு வெங்காயத்தை இது மாதிரி பெருசு பெருசாக நசுக்கி நறுக்கி போட்டுட்டு அந்த குழம்புல இருக்க சிக்கன் எல்லாத்தையும் இதில் போட்டு கொஞ்சம் தேவையான மசாலா போட்டிங்கன்னா கடையில் செய்கிற மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன்லாம் எடுத்து போட்டதை நான் காமிக்கலை, குழம்புல இருந்த மட்டன் தான் எடுத்து போட்டேன். அதோட கொஞ்சம் மசாலாஸ் போட்டுக்கிட்டேன். கறி மசாலாவோ இல்லை மட்டன் மசாலாவோ இல்லை குழம்பு மசாலாவோ எது இருக்கோ போடுங்க. ஆனால் கொஞ்சம் சோம்பும் மிளகு பொடியும் மிளகும் சேர்த்து ஒரு பொடி அரைச்சி வச்சுருப்பேன் நான் எப்பயுமே. கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு அதை போட்டிங்கன்னா சூப்பராகிடும். பார்த்திங்கன்னா கடையில் இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த பாருங்கள், பொடி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மட்டன் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்புல இருந்து தான் சிக்கன் குழம்பு வச்சாலும் சிக்கனையும் அதே மாதிரியே செய்யுங்க, சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கும்னா நம்ம மதுரை ஸ்டைல், அந்த கிராமத்து ஸ்டைல்லாம் ஹோட்டல்லாம் சம்டைம்ஸ் சாப்பிட்டோம்னா வறுவல் செஞ்சு கொடுப்பாங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல, அதே டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப சிம்பிள். நீங்கள் குழம்பு வச்சதுக்கப்புறமா வெங்காயம் தாளித்து இது மாதிரி போட்டு செஞ்சிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். சிக்கன் மட்டன் ரெண்டுமே இப்படி ட்ரை பண்ணலாம்.
மட்டன் சுக்கா, ரசம், சாம்பார். இதில் என்னன்னு பார்த்தா இது கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு, நெய்பர் அம்மா கொடுத்தது. ஆனால் நான் வந்து வெறும் குழம்பு மட்டும் கொஞ்சம் கொடுங்கம்மா, ஏன்னா நான் அவங்களுக்கு சாம்பார் கொடுத்தேன், எனக்கு அவங்க மீன் குழம்பு, அப்புறம் இங்கே பாருங்கள் மீன் வறுவல், மீன் வறுவல் கொடுத்துருக்காங்க. நான் வந்து காலையிலே சாம்பார் வச்சுட்டு உருளைக்கிழங்கு வறுத்துருந்தேன். வேறு என்ன என்ன இருக்குது எனக்கே தெரில எவ்வளோ மெனு இருக்குன்னு. ஓகே, தயிர் கொஞ்சம் இருக்குது, இதில் ரைஸ் இருக்குது. ஓகே, இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச் மெனு.
இன்றைக்கி ஏதோ கொஞ்சம் விலாக் எடுத்து வச்சுருந்தேன், இதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் ஃப்யூச்சரில் வீடியோஸ் விலாகாக எடுக்க ட்ரை பண்ணுறேன். மறந்து போயிடுறேன் நான் விலாக்ஸ் எடுக்கிறதுக்கே. இந்த குட்டி விலாக் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். Thank you.